This temple is near Tirukoilur and lesser known ancient temple. It's said to be thousand six hundred years ancient. Anthili Narasimhar கோயில். இறைவன் லக்ஷ்மி நரசிம்மர். தலவிருட்சம் அரச மரம். ஊர் அந்திலி, திருக்கோயிலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம். க கருட வடிவில் அமைந்த பாறையின் மேல் கோவில் அமைந்துள்ளது. தினமும் சூரிய ஒளி சுவாமியின் மீது படும்படி தன் பக்தன் பிரகலாதனை காப்பாற்ற தூணிலிருந்து நரசிம்மர் அவதாரம் எடுத்து இரண்யனை அழித்து காப்பாற்றினார். விஷ்ணு பகவான் எங்கு செல்லும் போதும் கருடனின் மீதேறி செல்வார். ஆனால் பக்தனுக்காக தூணில் அவசரமாக தோன்றினார் நரசிம்மர். இதனால் பரமபுரத்தில் உள்ள கருடன் ஏன் தன்மேல் ஏறிச் செல்லவில்லை என்ற மனக்குழப்பத்தில் பூலோகம் வந்து இந்த தென்பெண்ணை நதிக்கரையில் அமைந்த பாறையின் மீது உண்ணாமல் உறங்காமல் கடுந்தவம் இருந்தார். மிகவும் பலசாலியான கருடன் பலவீனமாக மாறினார். அவரின் வெப்பம் பூலோகம் முதல் வைகுண்டம் வரை பரவியது. எல்லாரும் நாராயணிடம் முறையிட்டனர். நாராயணர் கருடனுக்கு காட்சி தந்து உனக்கு என்ன வேண்டும் என்று வினவினார். கருடன் அவரிடம் குழந்தை பிரகலாதனுக்காக தூணில் இருந்து நரசிம்மராக வந்து காப்பாற்றினீர்கள், அந்த அவதாரத்தை தான் காண வேண்டும் என்று வேண்டினார். அவரின் விருப்பப்படி நாராயணன் நரசிம்மராக காட்சி தந்தார். அவரின் மடியில் லக்ஷ்மி தாயாரும் வந்து அமர்ந்து காட்சி அளித்தார்கள். அதனாலே இருவரும் உள்ளவாறு இங்கு மூலவர் அமைந்துள்ளார். கோவிலின் பின்புறத்தில் ஆஞ்சநேயருடைய கோயில் உள்ளது. தாங்கள் தற்போது காண்பது தீச்சட்டி அம்மன் கோயில். இதுவும் புதுமையாக தற்போதுதான் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளது. தீச்சட்டி அம்மனை காணுங்கள். இதில் ஏழு கன்னியர்கள், சப்த கன்னியர்கள் இவர்கள். மற்ற கோவிலில் நீங்கள் உருவ வழிபாட்டுடன் காண்பீர்கள். இங்கு வித்தியாசமாக உள்ளது. என்னுடன் கோவிலை வலம் வாருங்கள். நேராக காண்பது பிள்ளையார். இவர் தட்சிணாமூர்த்தி. கோவில் என்னுடன் வலம் வந்தே பாருங்கள். பிள்ளையார் மிகவும் அற்புதமாக தேரில் மீது அமர்ந்தமாறு அழகாக இருக்கிறார். சுற்றுப்புறம் நவகிரகங்கள் நவகிரகங்கள்.
சரி.
ಮೂರು ಆಂಜನೇಯರು ಇದ್ದಾರಮ್ಮ, ಒಂದು ಜರುಗಿದೆ.
மூணு ஆஞ்சநேயரா?
ಹೌದು, ಒಂದು.
ஆஞ்சநேயர் கோவில்.